Suseela agri clinic சிலார்லேருந்து வரோம்ண்ணா.
ஆ.
இப்போ நீங்கள் என்ன மருந்துண்ணா அடிச்சீங்க? கோரெல்லாம் நல்லாவே பழுத்திருக்கு.
மருந்து சவுக்கப்போ பயிர் வைக்க முடியலன்ட்டு சவுக்க போடலான்ட்டு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் செலால் போனேன், சுசீலா கடையில் மருந்து வாங்கினேன்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. ம். ம்.
ஓரளவுக்கு கோரை வந்து முக்கால் மூணு சமம் கிழங்கு மொதல் கொண்டு சொத்தையாயிருக்கு.
ம். ம். ம்.
அக்கிரி தான் வந்து பார்த்தாங்க, அக்கிரி கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் குவாலிட்டி ஒன்றா இருக்கு. மூணாவது கிழங்கு முத கொண்டு கிளியராக இருக்கு, எல்லாம் செத்துருக்கு. வந்து ஒரு அளவுக்கு வந்து ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு இந்த மருந்து ஒன்றா நம்பர் மருந்தா இருக்கு.
ம்.
யாருமே நம்பி வாங்கி இந்த மருந்து அடிக்கலாம்.
மற்றபடி கன்று சவுக்கன்று போடுறவங்களுக்கு என்னண்ணா சொல்ல விரும்புறீங்க?
தவுக்க கன்று போடுறவங்களுக்கு இந்த மருந்தை கண்டு இந்த இந்த மருந்தை அடிச்சுவிட்டு அதுக்கு ஒரு பாடு ஒரு மாசம் கழிச்சு கன்று போட்டா தெளிவா இருக்கும்.
ஆ.
கொல்ல பண செலவு இருக்காது.
கோரையோட கன்று கோரையோட நீங்கள் போன வருஷம்லாம் கன்று போட்டு என்னண்ணா ஆச்சு?
அது அங்க பேசாம இருக்க பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு ஓவரா செலவு ஒன்றும் சமாளிக்க முடியாது இருந்தா என்ன பண்ண போறோம்னு மூச்சிட்டு இருந்தா ஏதோ ஒரு நல்ல காலத்துல வந்து நம்ம கடவுளை குறுக்க வந்த கதை இது.
செலவு. ஆ. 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 ஆமாம், ரைட் ரைட். ஓகேண்ணா, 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 நன்றிண்ணா.
ஆ.